இலங்கை மின்சார சபைக்கு 30 மில்லியன் டொலர் நிதியை வழங்குவதற்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. எரிசக்தி துறையில் தற்போதைய மற்றும் எதிர்கால திட்டங்களின் நிலைப்பாட்டை உறுதி செய்ய இவ்நிதி வசதி பயன்படுத்தப்படும் என்று ஆசிய அபிவிருத்தி வங்கி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இலங்கைக்கு வழங்கப்படும் முதலாவது நிதி வசதி இதுவாகும். 2030ஆம் ஆண்டளவில் இலங்கையின் 70% மின்சார உற்பத்தியை புதுப்பிக்கத்தக்க மூலாதாரங்கள் மூலம் பெறக்கூடியவாறான திட்டத்தை அடைய இந்த வேலை திட்டமும் முக்கியமானது எனவும் கூறப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், டொலோவின் தலைவரும் ஜனநாயக கட்சியின் தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற குழு தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் எம்பியை நேற்று செவ்வாய்க்கிழமை கிளிநொச்சியில் சந்தித்து கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பு குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிக்கையில், அரசாங்கம் புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வரவுள்ள நிலையில் அதனை பாராளுமன்றத்தில் எவ்வாறு எதிர்நோக்கப் போகின்றோம் என்ற விடயம் குறித்தும் தமிழ் மக்களின் நிலைப்பாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை அடுத்து இனிவரும் காலங்களிலேனும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் தமிழ் மக்களின் நலனை முன்னிறுத்தி ஒன்றுபட்டு பயணிக்க வேண்டும் என்ற விடயம் பல்வேறு தரப்பினராலும் வலியுறுத்தப்பட்டு வருகின்றது.
அவர்களோடும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செயலாளர் திரு செல்வராஜா கஜேந்திரன் மற்ற தங்களுடைய இணைய உறுப்பினர்களோடும் வந்து நாங்கள் ஒரு சந்திப்பொன்றை மேற்கொண்டோம். விசேஷமாக அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பு ஒன்றை கொண்டு வர உத்தேசித்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே, அதுவும் அந்த அரசியலமைப்பு ஒரு ஐக்கிய ராஜ்ய ஒற்றையாட்சி அரசியலமைப்பாக பகிரங்கமாக வந்து அறிவித்திருக்கின்ற சூழலில் அந்த விடயத்தை பாராளுமன்றத்தில் வந்து எப்படி எதிர்நோக்கப் போகின்றோம் என்ற விடயம் சம்பந்தமாகவும், தமிழ் தேசிய மக்களுடைய நிலைப்பாடு தொடர்பாகவும் ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் எங்களுடைய நிலைப்பாடு எவ்வகையாக இருக்க வேண்டும் என்ற விடயம் தொடர்பாகவும் நாங்கள் பேசுவதற்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினோம். அந்த வகையிலே நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கின்றதைப் போல திரு அடைக்கலநாதன் அவர்களுக்கு தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை மையப்படுத்தி நாங்கள் இந்த காய் நகர்த்தலை நடத்த வேணும் என்ற விடயத்தை நாங்கள் கேட்டிருந்தோம். அந்த வகையில் அவரிடம் அந்த தீர்வு யோசனையுடைய ஒரு பிரதியையும் வழங்கி மேலதிகமாக புது வருஷம் தொடங்கினதுக்கு பிற்பாடு நாங்கள் மீளவும் கூடி இந்த தமிழ் மக்கள் பேரவையினுடைய யோசனைகளை ஆழமாக ஆராய்வதற்கு நாங்கள் இணங்கியிருக்கின்றோம். அந்த வகையிலே திரு ஸ்ரீதரன் அவர்களோடு இந்த விடயம் தொடர்பாக பேசி நாங்கள் மேலதிகமான நடவடிக்கையை புது வருஷத்தில் வந்து மேற்கொள்வதற்கு நாங்கள் யோசிச்சிருக்கின்றோம். அந்த சந்திப்பு பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை ஆழமாக ஆராய்வதற்கான அந்த சந்திப்பிலே தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்ற சிவில் சமூக தலைவர்களையும் உள்வாங்கி மேலதிகமாக இந்த விடயத்திலே வேறு யார் உள்வாங்கப்பட வேண்டும் என்ற விடயத்தையும் நாங்கள் இந்த வருகின்ற ஒரு சில நாட்களோடு திரு ஸ்ரீதரன் அவர்களோடும் பேசி நாங்கள் முடிவெடுப்போம்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளில் எதிர்வரும் 14ஆம் திகதி வரை மழை தொடர வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியற்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகிய காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றமடைந்து மட்டக்களப்பிலிருந்து கிழக்காக 325 கிலோமீட்டர் தொலைவில் அதன் மையம் காணப்படுகின்றது. இது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து மன்னார் வளைகுடாவிற்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக இன்று புதன்கிழமை இரவு முதல் எதிர்வரும் 14ஆம் திகதி வரை மக்கள் அனைவரையும் சற்று அவதானமாக செயற்படுமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதிகமாக மழை கிடைக்கும் சந்தர்ப்பத்தில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி நகரம், மன்னார் தீவு போன்ற தாழ்நில பகுதிகளில் வெள்ள அனர்த்தத்தினை உருவாக்கும். கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் எக்காரணம் கொண்டும் மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவின் பள்ளிக்குடா அரசபுரம் கிராம மக்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் இடையிலான மக்கள் குறைகள் சந்திப்பு நேற்றைய செவ்வாய்க்கிழமை அரசபுரம் கிராமத்தில் நடைபெற்றது. இரு நீர்த்தன்மை காரணமாக குடிநீர் தட்டுப்பாட்டை எதிர்கொள்ளும் அப்பகுதி மக்களால் பயன்படுத்தப்பட்டு வந்த பொது கிணற்றை சூழ உள்ள குளப்பகுதியை இராணுவத்தினர் கையகப்படுத்தியுள்ள நிலையில் தினமும் பிற்பகல் 4 தொடக்கம் 6 மணி வரை ஒரு குடும்பத்திற்கு 20 தொடக்கம் 40 லிட்டர் என்ற மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலேயே குடிநீரை விநியோகித்து வருவதால் தமது தேவைக்கேற்ப நிறைவான குடிநீரை பெறுவதற்கான வழியை ஏற்படுத்தி தருமாறும் வீதி புனரமைப்பு மற்றும் பொது போக்குவரத்துக்கான பேருந்து சேவை உள்ளிட்ட தேவைப்பாடுகளை நிவர்த்தி செய்து தருமாறும் குறித்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதேவேளை காணிகள் இராணுவத்தினரால் அபகரிக்கப்பட்டுள்ளதுடன் அக்காணிகள் சட்டவிரோத மணல் அகழ்வு நடைபெறுவதாகவும் மக்களால் கூறப்பட்டுள்ளது. அப்பிரதேச மக்களின் கோரிக்கையின் நடவடிக்கைகளை துரித கதியில் மேற்கொள்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அப்பகுதி மக்களிடம் உறுதியளித்துள்ளார். கரைச்சி பிரதேச சபையின் மேனாள் தவிசாளர் அருணாச்சலம் வேலமாலிகிதன் மற்றும் அரசபுரம் கிராமத்தின் சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் இச்சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தனர். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தில் இலங்கையில் காணப்படுகின்ற பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை உடனடியாக நிறுத்துமாறு சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திகளுக்கான நிறுவனத்தின் முல்லைத்தீவு மாவட்ட மேலாளர் கணபதி பிரசாந்த ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
45 வருடங்களாக தொடர்ச்சியாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் தமிழ் முஸ்லிம் மக்களையே அதிகம் பாதித்து வந்துள்ளது. ஜனாதிபதி இந்த சட்டத்தை தான் உடனடியாக நிறுத்துவதாக கூறி பல மேடைகளில் வாக்குறுதி வழங்கியிருந்தார். ஆனால் இதுவரையும் இந்த சட்டங்கள் நிறுத்துவதற்கு எந்த நடைமுறையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. பயங்கரவாதத்தினால் பலர் இன்றும் விசாரணைகளுக்காக அழைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆகவே ஜனாதிபதியினுடைய வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்றுமாறு சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான நிறுவனம் கூறி நிற்கின்றது. இந்த அரசாங்க ஆட்சியில் தமது பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என்று மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளனர் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் பிரிட்டன் தூதரகத்தின் சமாதானத்தை கட்டியெழுப்புதல் மற்றும் மனித உரிமைகளுக்கான முதுநிலை செயலாளர் ஹென்றி டொனாட்டிடம் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற சந்திப்பின் போதே ஆளுநர் இவ்வாறு தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் பாதுகாப்பு தரப்பினரிடமிருந்து இன்னமும் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். கடந்த காலங்களில் ஆரம்பிக்கப்பட்ட சில வீட்டு திட்டங்கள் இடைநடுவில் இருப்பதால் மக்கள் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர் எனவும் அவை விரைவில் பூர்த்தியாக்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. தற்போதைய அரசாங்கத்தின் காலத்தில் முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளமையால் அதிகளவில் வருகின்றனர் என குறிப்பிட்ட ஆளுநர் அடுத்த ஆண்டு முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். அனர்த்த காலத்தில் அல்லது அனர்த்த முன்னெச்சரிக்கையான காலப்பகுதிகளில் கடலுக்கு செல்லாத மீனவ குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்காக வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்ள வேண்டும் என மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டு நிறுவனத்தின் பணிப்பாளர் ஜான்சன் பிரிராடோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். வடக்கு கிழக்கு இளம் மீனவ குடும்பத்தின் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அண்மையில் புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டமையினால் மீனவர்கள் கடலுக்கு செல்லாது பாதுகாப்பாக வீடுகளில் தங்கியிருந்தார்கள். அவர்களின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாம் வரவேற்கின்ற நிலையில் வடக்கு கிழக்கில் வாழுகின்ற பெரும்பாலான மீனவர்கள் கரைகோர மீன்பிடியை நம்பியே தமது வாழ்வாதாரத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாறு புயல் எச்சரிக்கைகள் விடுக்கப்படும் நேரங்களில் அவர்கள் தமது வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்துவதற்கு நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தொழில்நுட்ப கல்லூரிகளில் நடத்தப்படும் பாடநெறிகளுக்கு தகமையுடைய விண்ணப்பதாரர்களிடமிருந்து கல்வி அமைச்சினால் விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. விண்ணப்பதாரர்களிலிருந்து அவர்களது தகமைகளையும் திறமைகளையும் அடிப்படையாக கொண்டு பாடநெறிகளுக்கு மாணவர்கள் சேர்த்துக் கொள்ளப்பட உள்ளதாக கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கல்வி அமைச்சின் இணையதள முகவரியின் ஊடாக விண்ணப்பங்கள் பெற்றுக்கொள்ளப்பட முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சரியான முறையில் பூரணப்படுத்தப்பட்ட விண்ணப்பங்கள் 2024 12ஆம் மாதம் 15ஆம் திகதிக்கு முன்னர் உரிய தொழில்நுட்பவியல் கல்லூரியின் பணிப்பாளருக்கு பதிவு தபாலில் அல்லது உரிய கல்லூரியின் தொழில் வழிகாட்டல் பிரிவுக்கு வந்து ஒப்படைக்கவும் வாய்ப்பு உள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான பாடசாலை சீருடைகளின் முழு தேவையையும் சீன மக்கள் குடியரசால் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். சீன அரசாங்கத்தின் உதவி திட்டத்தில் கிடைக்கப்பெற்ற பாடசாலை சீருடைகளை சீன தூதுவர் he Seng Hong நேற்று செவ்வாய்க்கிழமை கொழும்பு துறைமுகத்தின் சர்வதேச கொள்கலன் முனையத்தில் வைத்து பிரதமரிடம் கையளித்துள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் போன்றோர் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் பிள்ளைகளுக்கு சீருடைகளை வழங்கியமைக்காக சீன அரசாங்கத்திற்கு இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவிப்பதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கூறியுள்ளார். ஊடகவியலாளர்கள் மீதான படுகொலைகள், அச்சுறுத்தல்கள் எதுவும் எதிர்காலத்திலோ அல்லது இந்த அரசாங்கத்திலோ இடம்பெறாது என அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சருமான டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போது யுத்த கால பகுதியில் அதிகமான ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் அல்லது காணாமல் ஆக்கப்பட்டார்கள். அவர்களை நினைவு கூறும் நிகழ்வுகள் ஜனவரி மாதத்தில் இடம்பெறவுள்ளன. அவர்களுக்கான நீதி கிடைக்குமா என ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை குறிப்பிட்டார். தமிழ் ஊடகவியலாளர்கள் மாத்திரமல்ல, சிங்கள முஸ்லிம் சமூகம் சார்ந்த ஊடகவியலாளர்களின் படுகொலை தொடர்பாக நாம் கடந்த காலங்களில் கருத்துக்களை வெளியிட்டிருந்தோம். ஊடகவியலாளர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், ஊடக சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும். அது தொடர்பாக அரசாங்கம் நிபந்தனைகள் இன்றி செயற்படும், அவர்களுக்கு நீதி கிடைக்கும் என்றும் இதுபோன்ற ஊடகவியலாளர்கள் மற்றும் ஏனையவர்கள் மீதான படுகொலைகள், அச்சுறுத்தல்கள் எதுவும் எதிர்காலத்திலோ எமது அரசாங்கத்திலோ இடம்பெறாது என நலிந்த ஜயதிஸ்ஸ வலியுறுத்தினார். சிறுமிகளுக்கு எதிராக பால்நிலைசார் வன்முறைகள் அதிகரித்து வருவதாக வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் ந. வேதநாயகன் அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளார். கிறிசலைஸ் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான வன்முறையை இல்லாது ஒழிக்க ஒன்றிணைவோம் என்ற துணைப்பொருளில் பால்நிலை அடிப்படையிலான வன்முறைக்கு எதிராக 16 நாட்கள் செயற்பாட்டியத்தின் இறுதி நாள் நிகழ்வு நேற்று செவ்வாய்க்கிழமை வடக்கு மாகாண பிரதம செயலாளர் அலுவலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற போது முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே ஆளுநர் இதனை தெரிவித்தார். பெண்கள் தங்களுக்கு எதிரான வன்முறை எந்த தளத்தில் நிகழ்ந்தாலும் முறைப்பாடுகளை செய்ய முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்ட ஆளுநர் அது தொடர்பான பரந்துபட்ட விழிப்புணர்வையும் ஏற்படுத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். தற்போதைய காலத்தில் சிறுமிகளுக்கு எதிரான வன்முறை அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டிய ஆளுநர் இரண்டாவது திருமணத்தை செய்து கொள்ளும் பெண்கள் தமது முதலாவது கணவரது பிள்ளைகளை துன்புறுத்துவதாக குறிப்பிட்டார். இவ்வாறான சம்பவங்கள் துடைத்தெறியப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.